இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNpsc வினாவிடைகள். பாடம் திருக்குறள். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. ஆண்மையின் கூர்மை டேஷ். ஆப்ஷன் ஆ வறியவருக்கு உதவுதல், ஆ பகைவருக்கு உதவுதல், இ நண்பருக்கு உதவுதல், ஈ உறவினருக்கு உதவுதல். விடை ஆ பகைவருக்கு உதவுதல். கேள்வி இரண்டு. வறுமை வந்த காலத்தில் டேஷ் குறையாமல் வாழ வேண்டும். ஆப்ஷன் ஆ இன்பம், ஆ துக்கம், இ ஊக்கம், ஈ இயக்கம். விடை ஈ ஊக்கம். கேள்வி மூன்று. பெருஞ்செல்வம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ பெரிய கூட்டல் செல்வம், ஆ பெருங்கூட்டல் செல்வம், ஈ பெரு கூட்டல் செல்வம், ஈ பெருமை கூட்டல் செல்வம். விடை ஈ பெருமை கூட்டல் செல்வம். கேள்வி நாலு. ஊராண்மை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ ஊர் கூட்டல் ஆண்மை, ஆ ஊரன் கூட்டல் மை, ஈ ஊ கூட்டல் ஆண்மை, ஈ ஊறு கூட்டல் ஆண்மை. விடை ஆ ஊர் கூட்டல் ஆண்மை. கேள்வி ஐந்து. திரிந்து கூட்டல் அகற்று என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ திரிந்தகற்று, ஆ திரிந்தற்று, ஈ திரிந்துற்று, ஈ திரிந்தூற்று. விடை ஆ திரிந்தற்று. விடைகள் ஒன்று இன்பம் தருவது பண்புடையான் நட்பு. இரண்டு நட்பு என்பது சிரித்து மகிழ மட்டுமன்று. மூன்று பெருமையை அழிப்பது குன்றின் மணியளவு தவறு. நான்கு பணிவு கொள்ளும் காலம் செல்வம் மிகுந்த காலம். ஐந்து பயனின்றி அழிவது நற்பண்பில்லாத பெற்ற பெருஞ்செல்வம். பாடம் உயிர்க்குணங்கள். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி ஒன்று. அடுத்தவர் வாழ்க்கையைக் கண்டு டேஷ் கொள்ளக்கூடாது. ஆப்ஷன் ஆ உவகை, ஆ நிறை, இ அழுக்காறு, இ இன்பம். விடை இ அழுக்காறு. கேள்வி இரண்டு. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று டேஷ். ஆப்ஷன் ஆ பொச்சப்பு, ஆ துணிவு, இ மனம், ஈ எளிமை. விடை ஆ பொச்சப்பு. கேள்வி மூன்று. இன்ப துன்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ இன்பம் கூட்டல் துன்பு, ஆ இன்பம் கூட்டல் துன்பம், இ இன்ப கூட்டல் அன்பம், இ இன்ப கூட்டல் அன்பு. விடை ஆ இன்பம் கூட்டல் துன்பம். கேள்வி நாலு. குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பனவற்றை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ குணங்கள் எல்லாம், ஆ குணமெல்லாம், ஈ குணங்களிலெல்லாம், ஈ குணங்கள் எல்லாம். விடை ஈ குணங்கள் எல்லாம். பொறுத்துக. விடைகள் ஒன்று நிறை மேன்மை, இரண்டு பொறை பொறுமை, மூன்று மதம் கொள்கை, நான்கு மையல் விருப்பம்.